வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலகுமாரன் ஐயா அவர்கள் நிறைய நாவல்களும் சிறு கதைகளும் எழுதியிருக்கிறார். அவைகளில் மிகவும் நமக்கு வாழ்க்கை பாடங்கள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதில் எழுதிய ஒரு சிறுகதை தான் சரிகை வேட்டி. அத்தியாயம் 1. ஆதித்ய ஹிருதயம் புண்ணிய சர்வ சத்ரு விநாசனம். குமுதவல்லி தொடர்ந்து படித்து கொண்டு போனாள். ஆனாலும் சர்வ சத்ரு என்கிற வார்த்தை அவள் மனதை தொந்தரவு செய்தது. எல்லா சத்துருக்களும் அழியும்படியாக உதவி செய் என்கிறது இந்த ஸ்லோகம். எனக்கு யார் சத்ரு? எனக்கு எத்தனை பேர் சத்ரு? எனக்கு யார் மீதும் விரோதமில்லை. எனக்கு யாரும் விரோதிகள் இல்லை. பிணக்கு கொண்டவர்களையெல்லாம் விரோதிகள் என்று சொல்லிவிட முடியுமா? அப்படியென்றால் புருஷன் கூட விரோதிதான், பெற்றவர்கள் கூட விரோதிகள்தான். ஆனால் பாவம், ராமருக்கு விரோதிகள் இருந்திருக்கிறார்கள். அவர் மனைவியை அபகரித்து அவர் தம்பியை தாக்கி அவரை கொல்ல துடித்திருக்கிறார்கள். தனி ஆளாய் இருந்தவரை சூழ்ந்து தாக்கியிருக்கிறார்கள். அவருக்கு இந்த ஸ்லோகம் அவசியம். எனக்கு அவசியமா? நேற்று மாலை அப்பா இந்த புத்தகத்தை கொடுத்து, தினமும் காலையில் படி குமுதவல்லி, இது உனக்கும் நல்லது, உன் புருஷனுக்கும் நல்லது என்று சொல்லிவிட்டு போனார். அவருக்கு ஏதாவது கெடுதல் வருமாப்பா? சேச்சே, அவனுக்கு ஒன்றும் வராது, அவனுக்கு ஒன்றும் வராது. அவனுக்கு இப்போ நல்ல பீரியடு. உனக்காக தான் இதை படின்னு சொல்கிறேன். அப்பா, எனக்கு நேரம் நன்னா இல்லைங்கிறாயா? ஆமாம். செத்து போயிடுவேனா? செத்து போயிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. சுற்றி இருக்கிற மனுஷனாலே வீண் சண்டை வரும், மனம் கிளேசம் ஏற்படும், வாக்குவாதம் சண்டை வரலாம், மன கஷ்டங்கள் உடம்பை பாதிக்கலாம், படுக்கையில் சாய்க்கலாம். எல்லாத்துக்கும் முன்னாடியே பகவானே பகவானேன்னு காலை பிடிச்சிக்கிறது நல்லதில்லையா? என்னை சுற்றி இருக்கிற உஷ்ணத்தை குறைச்சி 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 சுருப்பான்னு குறைச்சிருப்பான்னு கெஞ்சுறது நல்லது இல்லையா? உனக்கு நான் கெடுதல் சொல்வேனா? பேசாமல் இதை படியேன். நோய் வருங்கிறியா? வரத்துக்கு முன்னாலே தடுத்துருங்கிறேன்னு. என்ன நோய்ப்பா? ரொம்ப நாள் படுக்கை கிடப்பேனா? குமுதவல்லி கலவரத்தோடு கேட்டாள். நான் அப்படி சொல்லலைம்மா. கோபம், பொறாமை, ஆங்காரம், ஆத்திரம் இதெல்லாம் நோய். இதெல்லாம் இல்லாத இருந்தால் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். என்னை ரொம்ப அல்பமாக நினச்சிக்கிறேப்பா. நம்ம மனுஷா தானம்மா. இன்னைக்கு ஒரு முகம், நாளைக்கு ஒரு முகம், காலையில் ஒரு புத்தி, சாயங்காலம் ஒரு புத்தி, பகலில் ஒரு நினைப்பு, ராத்திரி ஒரு கணா, முன்னையும் பிரச்சனை அலைஞ்சிட்டு தானே இருக்கும். திடமாக இருக்க முடியலைங்கிறது தானே குறை.
அப்பா பேச குமுதவல்லி யோசனையில் ஆழ்ந்தாள். இதுக்கு போய் இத்தனை விவாதம் பண்ணுவானேன்? குமுதவல்லியின் புருஷன் சங்கரராமன் இடையே புகுந்தான். உங்கள் அப்பா படின்னு சொல்கிறார். நான் 8 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பின பிறகு உனக்கு 1 மணி நேரம் வேலை இருக்கும். 10 மணிக்கு அப்புறம் நீ ஃப்ரீ தானே? 9 மணிக்கு குளிச்சுட்டு 10 மணிக்கு உட்கார்ந்தா இது மாதிரி 4-5 ஸ்லோகம் படிக்கலாமே. இப்படி படிக்கிறோங்கிற நினைப்பே சந்தோஷமாக இருக்கும். இப்படி படித்தா மட்டும் பிரச்சனையே மனம் போகாது. 11 மணிக்கு சாப்பிட்டுட்டு 12 மணிக்கு கட்டிலில் போய் படுத்துண்டா 1:30 மணிக்கு எழுந்துக்கலாம். 2 மணிக்கு பசங்க வந்துடுவாங்க. அதுங்களுக்கு சாதம் போட்டு அரட்டை அடித்தா 4 மணி. டிஃபனை பண்ணி இறக்கி வச்சுட்டு முகம் அலம்பி ட்ரெஸ் பண்ணிண்டா 6 மணி. நான் வந்துடுவேன். எனக்கு டிஃபன் காஃபி கொடுத்துட்டா அப்புறம் 9:30 வரைக்கும் டிவி பார்த்துன்னு இருக்கலாம். பிறகு சோறு 10, 10:15க்கு 10:30க்கு படுக்கை. இதைவிட சந்தோஷமான சுகமான வாழ்க்கை என்ன உண்டு? இல்லை. எதிரிகளை ஜெயிக்கிறதுக்காக ராமருக்கு ஆதித்ய ஹிருதயம் சோஸ்திரம் அகத்தியர் சொல்லி கொடுத்தார். எனக்கு எதுக்கு? மனுஷானா இருந்தால் எதிரி இருக்கத்தான் செய்வா. எனக்கு எதிரி யாருன்னு கேட்குறேன். நீ யோசனை பண்ணிப்பார். நீங்களா என்னை ஏம்மா வம்பு கிழக்கிற? குமுதவல்லியின் புருஷன் கை கூப்பினான். உனக்கு எதிரி நீதான். வாயை வச்சுட்டு சும்மா இருக்காத, ஏதாவது வம்புல மாட்டிப்பியோன்னு தான் உங்கள் அப்பா பயப்படுறார். யார்கிட்ட தெரியலையே. நீங்களும் படின்னு சொல்கிறீங்களே. நீ ஒன்றும் பண்ணாமல் ரொம்ப விட்டியத்தியாக இருக்கிற ஒன்றை வரை உங்கள் அம்மா உங்கள் அப்பா ஸ்லோகத்தால் அடைக்கிறார். சொல்ல ட்ரை பண்ணு, முடியலைன்னா விட்டுரு. அது எப்படி ஆரம்பித்தா விடக்கூடாது? அப்படி இல்லை குமுதவல்லி, எங்கேயுமே முரட்டுத்தனமாக இருக்காதே. மடக்கி பிடிச்சி இழுத்து ஜெயிச்சுடும்னு நினைக்காதே. நான் எதுவும் படிக்கிறதில்லை, எந்த ஜபமும் செய்யறதில்லை. ஆனால் நான் நிம்மதியாக இருக்கேன். ஜபம் பண்ணால் சந்தோஷமாக இருக்கலாம்னு உங்கள் அப்பா சொல்கிறார். பண்ணிப்பாரு, சந்தோஷமாக இருந்தால் சரி, இல்லைன்னா விட்டுரு. சந்தோஷம்தான் முக்கியம், ஜபம் இல்லை. உங்கள் அப்பா சொல்கிற வழியை ட்ரை பண்ணு, விவாதம் பண்ணாதே. சங்கரராமன் அமைதியான குரலில் பேசினான். அடடா, என் மாப்பிள்ளைகளிலேயே நீ ஒருத்தர் தான் ஒய் ஞானி. உமக்கு சங்கரராமன் பேர் வச்சதை விட சகாதேவன் பேர் வச்சுக்கலாம். சில சமயம் எதிரே இருக்கிற வாளை தூக்கி சாப்பிட்டுறீர். உமக்கிட்டே நானே நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. அட போங்க சார். சங்கரராமன் மெல்லியதாய் சிரித்தான். குமுதவல்லியின் புருஷன் சார் என்றுதான் தன் மாமனாரை அழைப்பான். யார் என்று சொல்லியும் மாற்றிக்கொள்ள மறுத்துவிட்டான். திருக்காட்டுப்பள்ளியில் நான் படித்த பள்ளிக்கூடத்திலே ஒரு கணக்கு வாத்தியார் உங்கள் அப்பா மாதிரியே இருப்பார். அவர் வாத்தியாரே இல்லை. நிறைய பசங்களுக்கு அவர் ஞான தந்தை, கார்டியன். எதெல்லாம் சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்கலாம். திருக்காட்டுப்பள்ளி மாதிரி ஒரு ரெண்டுங்கட்டான் ஊரில் ஒரு நல்ல வாத்தியார் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய குடுப்பனை தெரியுமா? நாங்களெல்லாம் அட்டை மாதிரி அந்த வாத்தியார்கிட்டே ஒட்டிக்குவோம். எந்நேரமும் அவர் கூடயே சுற்றின்னு இருப்போம்.
அவருக்கு ஊர் எதிர்த்த கரை ஊர் மருவூர். அணைக்கட்டு தாண்டி காவேரி ஓரமாக 3 கிலோமீட்டர் போனால் சின்னோண்டா ஒரு கிராமம் வரும். நாங்களெல்லாம் 8 மணிக்கே சைக்கிள் எடுத்துட்டு திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து அவர் ஊருக்கு போயிடுவோம். ஒரு 6-7 பேராக போவோம். அவருக்கு சைக்கிள் விட தெரியாது. அந்த பக்கம் பெருசாக பஸ் ரூட்டு கிடையாது. என் வண்டியில் வாங்க சார், என் வண்டியில் வாங்க சார்னு சைக்கிளை வச்சுட்டு வச்சுட்டு கத்துவோம். ஒரு பையன் அவருக்காக கேரியருக்கே குஷன் தைச்சான். ஆனாலும் அவர் ஒவ்வொருத்தர் சைக்கிள்லேயே ஒவ்வொரு நாள் வருவார். மருவூர்லேருந்து பள்ளிக்கூடம் வர வரைக்கும் பாட்டு பாடிட்டு வருவார். தெலுங்கு கீர்த்தனை, கன்னட பஜன், தேவாரம், திருவாசகம், சில சமயம் சினிமா பாட்டு, சில சமயம் கூத்தில் பாடுற கெட்ட பாட்டு எல்லாம் பாடுவோம். அத்தனை சந்தோஷமாக வாத்தியாரை அனுபவித்தோம். பெரிய குடுப்பினை அது. +2 படிக்கிற போதே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு வாத்தியார் தேவைப்படலை. புஸ்தகங்களை படிக்க நிறைய தெரிஞ்சிட்டேன். உங்கள் அப்பாவும் அந்த மாதிரி ஒரு வாத்தியார். அதனால்தான் அவரை சாருன்னு கூப்பிடுறேன். நாங்களெல்லாம் கொஞ்சம் நாட்டுப்புறம். சாருன்னு கூப்பிடுறது பிடிக்கும். சார் கூட இல்லை, சார் வால், சார் அவால், சார் அவர்கள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மரியாதையாக நாங்கள் வாத்தியாரே கொண்டாடுவோம். நல்ல வேளை கொண்டாடுற மாதிரி வாத்தியார் கிடைச்சார். 16-17 வயசுலே அப்படி ஒருத்தர் கிடச்சி ஒரு பக்குவத்தில் வந்துட்டோம்னா அப்புறம் வாழ்க்கை எளிதாக இருக்கும். உனக்கெல்லாம் யாரும் கிடைக்கலை குமுதவல்லி. மயிலாப்பூரில் பிறந்து நங்கநல்லூரில் வளர்ந்து மாம்பழத்திலே வாக்கப்பட்டுட்டேன். தடார் தடார் தடார்னு ட்ரெயினில் போயிட்டு ட்ரெயின்லேயே வந்து என்ன பேச முடிஞ்சிருக்கும்? வாத்தியார் அவர் வயசுலே வயல்லே நின்றுட்டு இருப்பார். அரை கிலோமீட்டர் தூரம் திபு திபுவென்று வரப்பு ஓடுவோம், வரப்பில் ஓடுவோம். வாத்தியார் அங்கே போகிறதுக்கு ஆற்றுல அடித்து இங்கே கேட்கும். குரல் உயர்த்தாமல் பேசிட்டு வருவோம். பேசுகிறது தவிர வேறு பொழுதுபோக்கே இல்லை. கிராமம் ஒரு நல்ல விஷயம் மாப்பிள்ளை. அதே சமயம் கிராமத்தை முழுசாக அனுபவிச்சவ ரொம்ப குறைச்சல். கிராமத்தை ரொம்ப அனுபவிச்சதுனாலே பட்டணத்திலே காலம் தள்ள முடியாது. விட்டால் மருவூர் போயிடுவேலே. ஆமாம், எனக்கு கடைசி காலம் மருவூர் தான். குறைஞ்சபட்சம் திருக்காட்டுப்பள்ளியிலையாவது போய் இருந்துடுவேன். காவேரியில் குளிக்கிறதுங்கிறது சுகத்துக்காக இல்லை, அதுக்கு பேர் தான் குளியல். மெட்ராஸில் குளிக்கிறதுக்கு பேர் நனையல். குடும்பம் உடம்பு நனையிறதே தவிர குளித்த அனுபவம் இல்லவே இல்லை. நான் இப்போ ஆதித்ய ஹிருதய சோஸ்திரம் படிக்கணுமா வேண்டாமா? குமுதவல்லி புருஷனை பார்த்து கேட்டாள். படி, தயவு செய்து படி. பார்த்து சினிமாவையே பார்க்கறதுக்கு, டெலிஃபோன்லேயே யார் கூடயாவது வம்பளக்கிறதுக்கு, பத்து தேய்க்கிற வேலைக்காரி பக்கத்தில் உட்கார்ந்துட்டு அடுத்த வீட்டு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது எத்தனையோ பெட்டர். புருஷனும் அப்பாவும் குமுதவல்லியை 2ஆம் கிளாஸ் குழந்தையை பார்ப்பது போல் பார்ப்பார்கள்.
ரெண்டும் கிறுக்குகள் பைசா பெறாத விஷயத்தை புரட்டி புரட்டி பேசிட்டு இருப்பா. உன் புருஷன் கெட்டிக்காரத்தனத்துக்கு ஐரோப்பா அமெரிக்கான்னு போயிருக்கலாம். என்னமோ உள்ளூர்லேயே உட்கார்ந்துண்டு தனக்கு எல்லாம் தெரியும்னு உன் புருஷன் கர்வப்பட்டு இருக்கான். அந்த கர்வத்துக்கு உங்கள் அப்பா என்னை தடவி விண்டிருப்பார். கெட்டிக்காரனா அது உன் மச்சினன் தான். அவன் பேர் என்ன? வேதமூர்த்தியா? போன வருஷம் உன் தம்பி கல்யாணத்துக்கு வந்திருந்தானே, நிகி நிகின்னு என்ன அழகு, என்ன கலர், மொத்த பொம்மநாட்டி கூட்டமும் அவனையெல்லாம் பார்த்துட்டு இருந்தது. ஒரு மாதத்துக்கு 1,00,000 ரூபாய் சம்பளமாமே. வீட்டு வாடகை, காருக்கு பெட்ரோல் எல்லாம் கம்பெனியே கொடுக்கறதாமே. பிட்ஸ்பர்க்கிலே பெரிய வீடு வாங்கியிருக்கானாமே. பெரிய புல்வெளியாம், 3 காராம். இங்கிருந்து சமையலுக்கு ஒரு பெரியவரை கூட்டிகிட்டு போய் அவரும் அங்கே சௌக்கியமாக இருக்காராம். எப்போ வரான் உன் மச்சினன்? இந்த டிசம்பருக்கு வருவான் இல்லையா? அவள் அம்மா குமுதவல்லியின் புருஷனை கொண்டாடாமல் அவளது மைத்துனனை கொண்டாடுவாள். உனக்கு கல்யாணம் ஆகும்போது அவன் +1, அப்புறம் BE படித்து அங்கே போய் சர் சர்னு முன்னுக்கு வந்துட்டான். பல் தேய்க்கிற பேஸ்ட்டு பண்ணுற கம்பெனியில் கெமிஸ்டாக இருக்கானாமே. விதவிதமாக டூத் பேஸ்ட்டு கண்டுபிடிக்கிறானாமே. மூர்த்தி மூர்த்தின்னு வெள்ளைக்காரங்கெல்லாம் கொஞ்சறாளாமே. அவன் ஏதாவது வாங்கிட்டு வந்தால் எனக்கும் குடுடி. என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு ஒரு தடவை காமி. அனுபவிக்கிறோமோ இல்லையோ, கண்ணாலேயாவது ஒரு தடவை பார்ப்போம். அமெரிக்காவுக்கு போன மைத்துனன் 6-7 முறை வந்து போய்விட்டான். ஆனால் அம்மாவை கூப்பிட பயமாக இருந்தது. டெல்லியில் இருக்கிற சிறிய நாத்தனாரும் திருவனந்தபுரத்தில் இருக்கிற பெரிய நாத்தனாரும் ஓடி வந்து விடுவார்கள். அவர்களுக்கு போகதான் குமுதவல்லிக்கு மிஞ்சும். மைத்துனனாய் புரிந்து கொண்டு ஒரு முறை கேட்டான், ஏன் அண்ணா ஒன்றுமே வாங்கிக்க மாட்டேங்கிற? நான் என்னென்னோ வாங்கிட்டு வரேன், நீ ஒன்றுமே வச்சுக்க மாட்டேங்கிறியே. எனக்கு இதிலெல்லாம் ஒன்றும் நாட்டம் இல்லைடா. மண்ணுக்கு இருக்கோம் இல்லையோ இருக்குமோனோ, லேசாக இருக்குது, ஆனால் குறைச்சிக்கோன்னு நான் சொல்லியிருக்கேன். இதில் மாட்டக்கூடாதுடா. இந்த வருஷம் கொண்டு வருவேன், அடுத்த வருஷம் கொண்டு வருவேன், அதுக்கப்புறம் கொண்டு வராமல் போயிடுத்துனா என்ன சொல்கிறேன்? குமுதவல்லி லேசாய் எரிச்சலுடன் கத்தினாள். இல்லடி, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுத்துனா கொண்டு வர முடியுமோ முடியாதோன்னு சொல்கிறேன். எதை சொல்கிறதா இருந்தாலும் சரியாக சொல்லி தொலைங்கோ, கேட்க தப்பாக இருக்குது. குமுதவல்லி மறுபடியும் சீறினாள். அண்ணா பொருள்களை கேட்பதில்லை என்பதை புரிந்து கொண்டு மைத்துனன் குமுதவல்லியின் 2 குழந்தைகளுக்கும் தலா 2 லட்சம் ரூபாய் வங்கியில் போட்டான். 5 வருடம் பொறுத்து பூர்ணமாகும் வைப்பு நிதியாக ஏற்பாடு செய்தான். மாம்பழம் வீட்டை மாடி எழுப்பி தான் தங்குவதற்காக விசால சமையலறை போல் ஒன்று எழுப்பினான். எழுப்பி தன் நாற்காலி மேஜை சாமான்களை தான் கொண்டு வந்த சூட்கேஸுகளை அதில் வைத்து விட்டு போனான். உங்கள் ரெண்டு குழந்தைகளும் பிரியாமல் இருக்கட்டுமே, மாடியிலே ஒருத்தன் கீழே ஒருத்தன் இருக்கட்டுமே. பெரியவன் சுவாமிநாதனுக்கு கீழ் போர்ஷன், மாடியிலே ரகுபதி. உங்கள் கண் பார்வையிலே கொடுத்தம் பண்ணட்டுமே. என்னமோப்பா நீ சொல்கிற, நாம் ஆசைப்பட்ட மாதிரி நடக்கிறதா? இவன் ரெண்டு பேரும் மூளைக்கு ஒருத்தராக போனால் பிடிச்சி வச்சுக்குவா முடியும்? அனுப்பாதீங்க மண்ணி, மெட்ராஸ்லேயே வேலை செய்ய சொல்லுங்க. சின்னவனுக்கு பிட்ஸ்பர்க் போகணுங்கிற ஆசை இருக்கே, வேஸ்ட்டு. அமெரிக்காவில் வேலை செய்தால் அமெரிக்காலேயே தங்கிடணும். ஆற்றுலே ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு அலையக்கூடாது. அங்கேயே ஒட்டு மொத்தமாக போயிடணும். அண்ணா மன்னி அம்மா அப்பா மாமா மாமி எல்லோரும் வந்துடணும். நாம் மட்டும் தனியாக இருக்கிறது நரக வேதனை. சில சமயம் நொந்து போகிற மாதிரி போரும் சம்பாதிச்சதுன்னு அலுப்பு வர்ற மாதிரி ஆகிடும். மெட்ராஸுக்கு போன தூசு தும்மல் கூச்சல் நாத்தம் அம்பாசிடர் கார் வாரத்துக்கு 2 ஊர்வலம், இதுக்கு பயந்துட்டு அங்கேயே இருக்க தோணும். காசு மட்டும்தான் மன்னி அமெரிக்கா. அந்த காசை சந்தோஷமாக செலவழிக்கணும்னா மெட்ராஸ் தான் வரணும். எனக்கும் பாம்பே கூட பிடிக்கலை. சம்பாதிக்கிறது ஒரு இடம், சந்தோஷப்படுறது இன்னொரு இடம்ங்கிறது ஒரு கொடுமை. இந்த வீட்டிலே தூங்க முடியாது. தூங்கிறதுக்கு வேறு ஒரு இடத்துக்கு 10 கிலோமீட்டர் தூரம் போகணும்னுக்கா எப்படி இருக்கும் அவனுக்கு? தூங்கிறதுக்காக யாராவது வேறு இடம் போவாளா யாரும்? அமெரிக்கா வாழ்க்கை போர் பண்ணி. சின்ன வயசுலேருந்தே அங்கே இருந்துடணும். 20 வயசுக்கு அப்புறம் அமெரிக்கா போய் அங்கேயே இருக்கணுங்கிறது ஒரு கொடுமை. நிறைய பேர் அலட்டிக்கிறதுக்காக தான் கிழக்கேயும் மேற்கேயும் அலையிறான். பிட்ஸ்பர்க்கிலே ஒரு மாமி இருக்கா, டாக்டர் பொண்டாட்டி. 2 மாதம் நிம்மதியாக மெட்ராஸ் போய் இருந்துட்டு வரப்போகிறேன் அப்படின்னு பேசுவாள். திரும்பி வந்து அமெரிக்கா அமெரிக்கான்னு அமெரிக்கா தான்னு அலட்டுவா. உண்மையிலேயே அவளுக்கு 2 இடமுமே பிடிக்கலை, அந்த பயணம் தான் பிடிச்சிருக்குது. இங்கே இதுக்கு தான் திருச்சங்கு சொர்க்கம்னு பேர். இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் நடுவானத்திலே கிடக்கா. மெட்ராஸில் வெள்ளமாமே, பேய் மழையாமே, ராயப்பேட்டை தாண்டி மெட்ராஸுக்குள்ளே போகவே முடியலையாமே, துரைசாமி பாலத்தில் மாரளவு தண்ணி நிற்கிறதாமே. $400 மதிப்புள்ள ஃபோன் போட்டு அமெரிக்கா முழுக்க பேசுவா. இங்கே வந்துட்டா அமெரிக்கா பற்றி வளருவா. வில்லேஜ் ரைடர்னு ஒரு கார், 6 கியர், பார்க்க சும்மா மாதிரி இருக்கும். ஆனால் சும்மாவோட பெருசு. பின் சீட்டை தள்ளி படுக்கையாக பண்ணிட்டு தூங்கிட்டா காரில் போகிறங்கிறதே தெரியாது. நம்ம வீட்டுக்கு எலக்ட்ரானிக்கே டோர். வீட்டில் இருக்கிறவாளை தவிர வேறு யாரும் கை வைக்க முடியாது. கை வச்சா பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் பெல் அடிக்கும். ஸ்டேஷனில் இருக்கிற போலீஸ் காரில் இருக்கிற போலீஸுக்கு தகவல் சொல்லி 2வது நிமிஷம் என்னான்னு வீட்டு வாசலுக்கு வந்துடுவான். இப்படி தான் எங்கள் 2வது சம்பந்தி விவரம் புரியாத கதவு திறந்து நிலா பார்க்குறேன்னு வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு நாய் துரத்த குறுக்கும் நெடுக்கும் ஓடி இருக்கார். போலீஸ்காரன் லபுக்குன்னு பிடிச்சி குப்புற படுக்க வச்சு விலங்கு போட்டுட்டான். அதுங்கெல்லாம் அப்படித்தான், சந்தேகப்பட்டால் விலங்கு போட்டுருவான். போலீஸ் ஸ்டேஷனில் போய் விலங்கு அழுத்தான். அங்கே போய் சம்மந்தி கையை கையை ஆட்டி பேசினாரா, மறுபடியும் விலங்கு போட்டு மண்டி போட வச்சுட்டான். வீட்டுக்கு வந்து ஓன அழுகை. எங்கள் காம்பவுண்டு 6 கிரவுண்டு, வீடு 2.5 கிரவுண்டு. வீட்டுக்குள்ளேயே வாழை மரம் வளர்க்குறோம். முல்லைக்கொடி மல்லிகை செடி ரெண்டுமே வளர்க்குறோம். இப்படி இங்கே இருக்கிற நாழியெல்லாம் அமெரிக்கா பற்றியே பேசுவாள். ஒரு தோட்டக்காரனுக்கு காசை கொடுத்து சாவியை கொடுத்து வாரத்துக்கு 2 தடவை தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கிறோம். ஒரு தடவை தண்ணி ஊற்றுறதுக்கு $20, 800 ரூபாய். வாரத்துக்கு 1600 ரூபாய். இங்கே 10 ரூபா கொடுத்தா போதும். மிச்சத்துக்கு நல்லதாக ஒரு பட்டு புடவை வாங்கிக்கலாம். நானெல்லாம் சமைக்கிறதுக்கு $500 கொடுன்னு என் பிள்ளைகிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன். நான் இல்லைன்னா அவன் $500 கொடுத்து தானே ஆகணும். இப்படியே அமெரிக்கா மாமியெல்லாம் பேசி அவசைப்படுறா. உத்து பார்த்தா பாவமாக இருக்கும். அமெரிக்காவுக்கு அனுப்ப வேண்டாம் அண்ணி. நான் சொன்னதை ஒரு எக்ஸாம்பிள். அண்ணாவாலே அங்கே 10 நாள் தாக்கு பிடிக்க முடியாது. வேகம் வேகம் வேகம். எதுக்கு இத்தனை வேகம்னு தெரியாதையே வேகம். சனிக்கிழமை காத்தாலே பேய் மாதிரி வண்டி ஓட்டிண்டு 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பீச்சுக்கு போய் கருப்பு கண்ணாடி மாட்டிண்டு தூங்குவான். எழுந்து பின்பக்க மணலை தொடச்சிண்டு அதே வேகத்திலே 200 கிலோமீட்டர் தாண்டி வீட்டுக்கு வருவான். மற்ற நாளெல்லாம் டையும் பேண்டுமா அலையிறதுனாலேயே அன்னைக்கு அரை டிராயரோட அலைவான். அம்மனமாக அலையிறதுக்குன்னு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நம்ம ஊர்லேயே தான் மன்னி ஒரு பேலன்ஸ் இருக்குது. எல்லா நேரத்துலேயும் ஒரு வேட்டி ஒரு அங்கவஸ்திரம். குளிராக இருந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி, ராஜா கிட்ட போனாலும் சரி சாமி கிட்ட போனாலும் இந்த 2 துணி தான். பசங்களை அமெரிக்காவுக்கு அனுப்பாதீங்க, அது நல்லதில்லை. அமெரிக்காவிலே ஒன்றுமே இல்லை மன்னி. போய் வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அங்கே மக்கள் தொகை கம்மி கம்மி மன்னி. அதனாலே வேலை வாய்ப்புகள் அதிகம். 50 வருஷம் முன்னாடி தமிழ்நாடும் அப்படி தான் இருந்ததுன்னு சொல்கிறா. மக்கள் தொகை கம்மி கம்மி, வேலை வாய்ப்பு அதிகம். நாம் வேலை செய்யாமல் ஏமாற்றிட்டோம். அமெரிக்காவிலே ஒரே ஒரு நல்ல விஷயம், எல்லோரும் உழைப்பாளிகள், உண்மையான உழைப்பாளிகள். நம்ம ஊர் அது இல்லை. எல்லோரும் எல்லாத்துலேயும் எல்லோரையும் ஏமாத்துகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், அமெரிக்கா வேண்டாம் அண்ணி. நான் இருக்கும்போது ஒரு தடவை வாங்கோ, வேடிக்கை பார்த்துட்டு திரும்பிடுங்க, அது போதும். மைத்துனன் மிக பிரியமாக பேசினான். குழந்தைகளை பக்கத்தில் வைத்துக்கொண்டு எப்படி படிக்க வேண்டும் என்கிற முறையை சொல்லிக் கொடுத்தான். கம்ப்யூட்டரின் அவசியத்தை விளக்கினான். அவர்கள் உண்ணவும் உடுக்கவும் ஏகப்பட்டது வாங்கி நிரப்பினான். அதிர்ஷ்டவசமாக குமுதவல்லியை சுற்றி எல்லா உறவுகளும் மிக சரியாக இருந்தார்கள். மிக தெளிவாய் இருந்தார்கள். உண்மையாய் இருந்தார்கள். அவள் புருஷனின் அன்புதான் அவளை அதிகம் பரவசப்படுத்தியது. இரும்பு உற்பத்தி செய்யும் கம்பெனியில் ஆய்வு குமாஸ்தா உத்தியோகத்தில் நல்ல சம்பளம் வந்தது. தகப்பன் கொடுத்த வீடும் தம்பி கொடுத்த காசும் அவனை பணக்காரனாய் காண்பித்தது. இது போதும் குமுதவல்லி, கை கால் நன்னா இருக்கு. நம்ம வீட்டில் யாரும் பைத்தியம் இல்லை, பஞ்சமா பாதகங்கள் பண்ணுற அயோக்கியர் இல்லை, நாம ஏழை இல்லை, பணக்காரர் இல்லை. வருஷத்தில் 10 நாள் சொந்த கிராமத்துக்கு போய் உட்கார முடியறது. இதெல்லாம் குடுப்பினை குமுதவல்லி. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இதுக்கு மேல் எனக்கு எதுவுமே தேவைப்படலை. ஒரு பெண் குழந்தை இருந்தால் உனக்கு வசதியாக இருக்குமோ என்னவோ. ரொம்ப அவசியமாக இருந்தால் என் தங்கை பொண்ணை வர சொல்லி கேட்போம். ஆனால் அந்த பெண் குழந்தை வர மறுத்து விட்டது. 8வது படிக்கிற பெண் சென்னையில் பாய் ஃப்ரெண்ட்ஸே கிடைக்காது என்று வர மறுத்துவிட்டது. குமுதவல்லியின் தம்பிக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தாள். அவளை கொண்டு வந்து படிக்க வைக்க குமுதவல்லிக்கு இஷ்டமில்லை. தம்பி என் மாமனார் வீடு அதிகம் அலட்டி கொண்டது. மாயவரத்திலே நல்ல பள்ளிக்கூடம் இருக்கும்போது மெட்ராஸ் மெட்ராஸ்ன்னு போவானேன். உங்கள் அத்தை உனக்கு சரியாக சோறு போடுவாளா? எனக்கு சந்தேகமாக இருக்குது குதர்க்கமாக பேசியது. அவள் அப்படிதான் அக்கா, தங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுங்கிற ஜாதி. உங்கள் மச்சினருக்கு ஏதோ பொண்ணு சொன்னாலாம், நீ காதலியே போட்டுக்கலையாம். அதனாலே உன்னையும் என்னையும் கொஞ்சம் கடுப்பாக தான் பேசுகிறா. என் காது படவே உன் குடும்பத்தை ராயல் ஃபேமிலின்னு சொன்னான். நான் சல்லுன்னு எரிஞ்சு விழுந்துட்டேன். ஆமாம், எங்கள் அக்கா வீடு ராயல் ஃபேமிலி தான். அவள் புருஷன் எது சொன்னாலும் மாட்டேன்னு சொல்கிறதில்லை, எதிர்த்தும் பேசுறதில்லை. உங்கள் பொண்ணு எழுந்துக்கிறதுக்கே 7 மணி ஆயிடுது. ஏதாவது கோபம் வந்தால் சர்தான் போடான்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ தலைக்கேறின கோபம்தான் இன்னும் அடங்கலை. திருவாரூருக்கு வந்துரு, திருவாரூருக்கு வந்துருன்னு குழந்தையை கூட்டிகிட்டு போயிடுவா. திருவாரூர்லேயே ஒரு ஹோட்டல் கூட கிடையாது. நீ வீணாக கூப்பிடாத. உன் வீட்டுக்கு பெண்ணை அனுப்பி வச்சுட்டு தன் பொண்ணே உயிரோடு திரும்பி வரணும்னு காசு முடிஞ்சு வைப்பா. 10 பைசா குத்தகைக்கு வராத 4 வேலி நிலம் இருக்குது. அதை வச்சு ஆட்டம் காட்டுறாங்க. உழறவன் பிச்சை போடுற மாதிரி ஏதோ கொஞ்சம் தரான். அதை வாங்கிறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளி போயிடுறது. எல்லாம் பழைய பெருங்காய டப்பா, எப்போவோ மிராசாக இருந்த குடும்பம். குமுதவல்லியின் இரண்டாவது தம்பிக்கு திருமணமாகி 5 வருடங்களாகிறது. இன்னும் குழந்தை பாக்கியமில்லை. இதை பற்றி பேசினாலே கணவனும் மனைவியும் அப்செட் ஆக்கி விடுகிறார்கள். கவுண்ட் கம்மியாக இருக்கிறது என்று பரிசோதனையில் தெரிய வந்தது. விந்தணுவின் எண்ணிக்கை அதிகரிக்க தம்பி மருந்து சாப்பிட துவங்கியிருக்கிறான். 3 வருடத்திற்கு ஒரு முறை அவன் வேலை செய்யும் இன்சூரன்ஸ் கம்பெனி அவனை இடம் மாற்றி கொண்டிருக்கிறது. ஏனோ அவர்கள் இருவரும் மற்றவர் குழந்தைகளை கொஞ்சுவதில்லை, தங்கள் குழந்தை பேர் பற்றி பேசுவதும் இல்லை. எப்போதாவது சென்னை வந்தால் குமுதவல்லியின் புருஷனோடு தனியே 1 மணி நேரம் பேசிவிட்டு நேரமாச்சு என்று கிளம்பி விடுவார்கள். குமுதவல்லியின் புருஷன் குழந்தை பேர் இல்லாதவளை கட்டிலில் படுக்க வைத்து ஆடைகளை தர்த்த சொல்லி வயிற்றில் கை வைத்து கண்மூடி சில நிமிடங்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவள் தம்பியோடு அணைத்தபடி மாடியில் உலாவினாள். நிச்சயமாக குழந்தை பிறக்கும், கவலையே வேண்டாம் என்று உறுதி சொன்னான். அப்படி குழந்தை பிறந்தா நான் சொல்கிற தானங்களையெல்லாம் செய். குமுதவல்லியின் புருஷன் சங்கரராமன் சொல்லி கொண்டிருந்தான். குமுதவல்லிக்கு தன் வாழ்க்கை பிரச்சனை மிகுந்ததா அல்லது பிரச்சனையே இல்லாததா என்பது புரியவில்லை. குமுதவல்லியின் தங்கை பிரேமா ஒரு ஸ்லோன் வாலிபனை காதலித்து கல்யாணம் செய்து கொண்டாள். அவனுடைய வீட்டோடு ஒட்டிக்கொண்டு ஆஸ்திரேலியாவில் போய் குடியேறிவிட்டாள். மிக நலமாக இருக்கிறேன் என்று தாய் தந்தையருக்கு கடிதம் போட்டாள். ஒரு பையனும் ஒரு பெண்ணும் பிறந்திருப்பதாக யாரோ சொன்னார்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து புருஷன் புரிநேக்கு குடிபெயரப் போவதாக ஒரு தகவல் வந்தது. பெயர்ந்து விட்டதாக ஒரு தபால் வந்தது. குமுதவல்லியின் தாய் தந்தையருக்கே பிரேமாவை பற்றிய நினைப்பு விட்டு போய்விட்டது. வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரு லட்சியம் இருக்க, எல்லோரும் அதை நோக்கி போராடி நடக்க, தான் மட்டும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட வாழை மட்டை போல போய் கொண்டிருப்பதாய் குமுதவல்லிக்கு பட்டது. அவள் கதிரவனை குறித்து ஸ்லோகத்தை நாள் தவறாது காலை 10 மணிக்கு சொல்ல துவங்கினாள். சொல்வதற்கு முன்பு சூரியனோடு ஒரு நிமிடம் பேசினாள். எனது சத்துருக்கள் என்று யாரும் இல்லை பகவானே, யாரும் சத்துருவாக மாறாது இருக்க வேண்டும் என்பதே என் பிரார்த்தனை. எல்லோரும் நண்பர்களாக இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். எனக்கு நல்ல நண்பர்களை கொடு. என் புருஷன் உள்பட எல்லோரும் நட்பையும் பலப்படுத்து என்று சொல்லிவிட்டு படிக்க துவங்குவாள். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம். அந்த வரிகளை படிக்கும் போதெல்லாம் லேசாய் சிரிப்பு வரும். ஆனால் வாழ்க்கை நேர்கோடு அல்ல. அது இடதும் வலதுமாய் திரும்புவது, கிழக்கு மேற்குமாய் அலைவது. அவள் வாழ்க்கை சற்று வளைந்து வேறு பக்கம் திரும்பியது. அவள் மைத்துனன் வருவதாக போன் செய்தான். அவள் புருஷனிடம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யலாம் என்று சொன்னாள். 40 நாள் லீவில் வரப்போவதாக தெரிவித்திருந்தான். ஏதாவது வாங்கி வர வேண்டுமானால் முன்கூட்டியே தெரிவிக்க சொன்னான். கிளம்புகிற தேதியை மறுபடியும் போனில் தெரிவிப்பதாக சொன்னான். குமுதவல்லி வீட்டை சீர் செய்ய துவங்கினாள். மாடி அறைகளை மீண்டும் ஒரு முறை மெல்லியதாய் பெயிண்ட் செய்து வாசம் போக 2 நாள் கதவு திறந்து வைத்து நாற்காலி மேஜைகளுக்கு மெருகூட்டி 8000 ரூபாய்க்கு நுரைமெத்தை வாங்கி ஒரே வார உழைப்பில் வீடு ரம்யமாயிற்று.
இதெல்லாம் இருக்கட்டும் குமுதவல்லி, அவன் பொண்ணு பாருன்னு சொல்லியிருக்கானே, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கிறியா? அது நீங்கள் பண்ணணும், உங்கள் அப்பா அம்மா பண்ணணும். என்கிட்ட தள்ளினா எங்கள் அப்பா அம்மா செய்ய மாட்டா. எங்கேயோ டெல்லியிலே பொண்ணோட உட்காந்துட்டு இருக்கா. அம்மா இன்னொரு பொண்ணோட திருவனந்தபுரத்தில் இருக்கா. நீ தான் பார்க்கணும். யாரும் சொல்லாமல் எப்படி நான் பார்க்கறது? யார் சொல்லணும் சொல்லு? அவனுக்கு டெல்லி நம்பர் தெரியாதா? திருவனந்தபுரம் நம்பர் தெரியாதா? அங்கே ஃபோன் பண்ணாமல் இங்கே ஏன் ஃபோன் பண்ணுறான்? கடவுளே, எவ்வளோ சுலபமான விஷயம் மாதிரி பேசுகிறேன். அவருக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு வேணும். என்ன செய்யணும்? எந்த வித்தியாசமும் கூடவே கூடாது. என்ன படிச்சிருக்கணும்? என்ன ஹைட்? செக்க செவேலர்னு வேணுமா? சுமார் நிறமாக இருந்தால் போருமா? எவ்வளவு இருக்குது இதில்? குமுதவல்லி மடமடவென்று பேசினாள். நான் ஃபோன் பண்ணி பேசட்டுமா? வேண்டாம், ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா கிட்ட பேசுங்க. அவள் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே யோசிப்போம். உன் பொண்டாட்டியை பார்க்க சொல்லேண்டா. அம்மா ஒரே வரியில் பந்தை திருப்பி அனுப்பினாள். இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு குவார்ட்டர்ஸ்லேயே இருக்கோம். மொத்த தமிழ் ஆள்னு 4 பேர். பஞ்சாபி, உத்தரப்பிரதேசம், அசாமின்னு நிறைய ஆட்கள் இருக்காங்க. இங்கே போய் நான் என்னத்தை பேசுவேன்? என்னை விட்டு விட்டு குழந்தைகள் 2 நாள் கூட இருக்க மாட்டேங்கிறது. அலைஞ்சு செஞ்ச வரைக்கும் போராதா இன்னும் அலையணுமான்னு மாப்பிள்ளை கேட்கிறார். வீட்டுக்கு மூத்தவனா நீயே பார்த்து முடி. அம்மா சொன்னதை டெல்லியில் உள்ள அப்பாவிடம் சொன்னான். அப்பாவுக்கு அந்த விஷயமே மறந்து போய்விட்டது. என்ன பொண்ணு? யார் பொண்ணு? அவனுக்கு நீ ஏன் பொண்ணு பார்க்கணும்? அவனை அமெரிக்காவிலேயும் பொண்ணு பார்க்க சொல்லுடா. இங்கே இருக்கிறவாளுக்கு வேறு வேலை இல்லை. மினிஸ்டர் இன்னும் 2 நாளிலே இங்கே கவர போகுது. மினிஸ்ட்ரி இன்னும் 2 நாளிலே கவர போகிறது. மொத்த டெல்லியும் தகிச்சுட்டு இருக்கு. இப்போ போய் பொண்ணு பார்க்கணுமா? யாரால முடியும்? தமிழ்நாட்டிலே அந்த அம்மாவுக்கு பயங்கர சப்போர்ட்டாமே, ராணி மாதிரி கொண்டாடுறாளேமே. உன் குழந்தைகள் சௌக்கியமாக இருக்காளான்னு கேட்டுவிட்டு பதில் எதிர்பார்க்காமல் ஃபோனை வைத்து விட்டார். கார்ட்லெஸ் ஃபோனில் அவர் பேச்சை கேட்ட குமுதவல்லி தலையில் அடித்து கொண்டாள். டெல்லிக்கு போன எல்லோருக்கும் கொஞ்சம் அரசியல் பயிற்சியும் பிடிக்கும்னு சொல்லுவா. இது அரசியல் பிசாசான மாறி இருக்கு. அழுத்து கொண்டாள். மாமனாரும் மாமியாரும் மச்சினருக்காக என்னை பொன் பார்க்க சொல்லியிருக்காப்பா. நங்கநல்லூரில் போய் நீட்டி முழக்கி பேசினாள். இதுக்கு தான் நான் ஆதித்ய கிருதியம் சோஸ்திரம் படிக்க சொன்னேன். புரியலையே. வம்பு தானாக வருது பார். என்ன வம்பு? அவா வீட்டு பிள்ளைக்கு பொன் பார்க்கறதே உன் தலையில் வச்சுட்டா. ஏன் என் மச்சினனுக்கு நான் பார்த்தா என்ன?
பாரு, நன்னா பாரு. நாளைக்கு குத்தம் குறை இருந்ததுன்னு வச்சுக்கோ, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. வந்தவா கொஞ்சம் அதிரலாக பேசினான்னு வச்சுக்கோ, என் குல பெருமையையே கெடுத்துட்டாவிலேன்னு உன்னை குறை சொல்லுவாள். தெரியாத கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னு உன் பெயர் சொல்லுவாள். ஐயோ, குமுதவல்லி பயந்தாள். இப்போ என்ன பண்ணுறது? பெற்றோரிடம் கேட்டாள். மாட்டினாலும் தப்பு, மாட்டினாலும் தப்பு. வீடு அவளை கலவரப்படுத்தியது. உன் புருஷன் ரொம்ப நல்லவன், பரமஞானி. அதனாலே உன் வண்டி ரொம்ப நன்னா ஓடுறது. இந்த மரியாதையெல்லாம் உங்கள் மாமனார் மாமியார் கேட்டே எதிர்பார்க்காதே, அப்பா எச்சரித்தார். சுள்ளுன்னு துடுக்கி வைக்கிற மாதிரி வார்த்தை சொல்கிறதிலே உங்கள் மாமியார் படி கெட்டிக்காரி, வீணா மாட்டாதே, அம்மா எச்சரித்தாள். தன்னை சுற்றி மெல்ல மெல்ல சத்துருக்கள் உருவாகி கொண்டிருப்பதாக குமுதவல்லிக்கு தோன்றியது.